அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வணக்கம். இது கல்லூரி மாணவர்களுக்கான திருக்குறள் vinadi vina தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையால் நடத்தப்படுவது. கல்லூரி மாணவர்கள் ஐம்பத்தி ஏழு கல்லூரி மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களை முப்பது மாணவர்களை இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அணி மூன்று அணியாக பிரிக்கப்பட்டு தமிழ்மறை, வான்மறை, பொதுமறை என மூன்று அணிகளாக பகுக்கப்பட்டு ஒவ்வொரு அணியிலும் பத்து பேர் இருக்கிறார்கள். ஒவ்வொரு சுற்றாக மூன்று சுற்றுக்கள் நாம் விளையா விளையாட இருக்கிறோம். முதலில் தமிழ்மறை அணி.
பெயர் நா முகமது கைஃப், வித்யாகிரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, புதுவையில், சிவகங்கை மாவட்டம்.
என் பெயர் கு காயத்ரி, வணிகவியல் துறை இரண்டாம் ஆண்டு, பெரம்பலூர் மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
என் பெயர் ஆ அருண் செல்வன், ராஜபாளையம் ராஜுக்கள் கல்லூரி, விருதுநகர் மாவட்டம்.
அ மாதரசி, அழகப்பா அரசு கலைக்கல்லூரி, காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம்.
பே ஜாஸ்மின், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி, நாமக்கல் மாவட்டம்.
என் பெயர் ஆ மோனப்பிரியன், பாரத ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பாலக்கோடு, தருமபுரி மாவட்டம்.
என் பெயர் மு தங்கமணி, நான் அரசு கலைக்கல்லூரி, கரூர் மாவட்டத்திலிருந்து வருகிறேன்.
என் பெயர் கௌரிச்சந்திரன், நான் திருவள்ளுவர் அரசு கலைக்கல்லூரியிலிருந்து வந்திருக்கிறேன். நான் தமிழ் முதுகலை இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறேன்.
மகிழ்ச்சி. மூன்று அணிகள் சிறப்பாக பங்கேற்கிறார்கள். இங்க ஒவ்வொரு அணியிலும் இருக்கக்கூடியவங்கள யாராவது தமிழ் திருக்குறள் முற்றோதல் பண்ண மாணவர்கள் மாணவிகள் யாராவது இருக்கீங்களா? பள்ளி பருவத்தில் நீங்க திருக்குறள் முற்றோதல் எந்த வருஷம் பண்ணீங்க?
இரண்டாயிரத்தி பதினைந்து.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திருக்குறள் முற்றோதல் பண்ணீங்க. எந்த வகுப்பு படிக்கும்போது?
ஐந்தாம் வகுப்பு படிக்கும்.
ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது. மகிழ்ச்சி. தமிழ் முற்றோதல் பண்ணும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பதினையாயிரம் ரூபாய் வழங்குகிறது. ரெண்டாயிரத்தில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த திட்டம் பத்தாயிரம், ஐந்து ஐந்தாயிரம், பத்தாயிரம் என்று வந்து இப்பொழுது பதினையாயிரம் ரூபாய் வழங்குகிறது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அதில் பயனடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பள்ளி பருவத்தில் பயனடைந்த ஒரு மாணவி இப்பொழுது கல்லூரி மாணவியாக நமக்கு வந்திருப்பது பெருமை. அந்த முதல் சுற்று வந்து தமிழ் மறை அணியிலிருந்து ஆரம்பிக்கும். ரெண்டாவது சுற்று பொதுமறை அணியிலிருந்து, மூன்றாவது சுற்று வான்மறை அணிக்கு. உங்களுக்கு வரும் பொழுது அதில் ரெண்டு கேள்வி முதல் சுற்றுல கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கு பத்து மதிப்பெண்கள். ஒரு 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 கேள்விக்கு ரெண்டு கேள்விக்கு சொல்லிட்டீங்கன்னா இருபது மதிப்பெண்கள். ரெண்டுக்கும் சரியாக சொல்லிட்டீங்கன்னா ஒரு மிகை மதிப்பெண், கூடுதல் மதிப்பெண் பத்து, அதாவது போனஸ் மார்க் அப்படிங்கிற பத்து மதிப்பெண் சேர்த்து முப்பது மதிப்பெண் கிடைக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு கேள்விக்கு பதில் சொல்லலை அப்படின்னா அது அவங்களுக்கு போகும். அவங்க சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து ஐந்து மதிப்பெண் கிடைக்கும். சரியா? இப்போ முதல் சுற்றினுடைய பெயர் இரு சொல் ஒரு குறள். அதாவது ஒரு குறளில் உள்ள இரண்டு சொற்களை சொல்லிவிட்டு அந்த குறள் என்னவென்று அவர்களை கேட்போம். அவர்கள் சொல்கிறார்களா என்று பார்க்கலாம். நீங்கள் சொல்ல வேண்டிய குறளுக்கான இரண்டு சொற்கள் சொற்கோட்டம், உட்கோட்டம். முப்பது வினாடிகள் உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்படும். இல்லாவிட்டால் மணி ஒலிக்கும்.
பொதுமறை அணி
சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின்.
சரியான விடை, ஐந்து மதிப்பெண்கள். நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, முற்றோதல் பண்ணதுக்கான விளைவை பார்க்குறீங்களா? நீங்கள் பயப்படாதீங்க, ரொம்ப பில்டப் கொடுக்குறேன்ட்டு பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவது கேள்வி உங்களுக்கு கேட்போம். பெற்பவே தமையலை, சீர் பிரிக்காமல் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து சொல்லல, வேற வேற சீர் இது. இந்த இரண்டாவது கேள்வி பொறுத்த மட்டும் யாரும் மதிப்பெண் பெறவில்லை இந்த சுற்றிலே. ஆனால் முதல் சுற்றிலே தமிழ் மறைக்கான சுற்றிலே ஐந்து மதிப்பெண்களை பொதுமறை அணி பெற்றுவிட்டிருக்கிறது. இப்பொழுது அவங்களுக்கான கேள்விகள் தொடங்க இருக்கின்றன. பொதுமறை அணி உங்களுக்கான கேள்வி, உங்களுக்கான ரெண்டு வார்த்தைகள் சொல்கிறேன், ரெண்டு சீர்களை சொல்கிறேன். துண்ணியர் மரபினார்.
துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்கோள் ஏதிலார் மாட்டு.
மிகச்சரியான விடை, பத்து மதிப்பெண்கள். அடுத்து கடனறிவார் இறப்புமோ. மணி ஒலித்து விட்டது. அடுத்து உங்கள் வான்மறை அணிக்கான கேள்வி, உங்களுக்கான சீர்கள் வித்தும் விருந்தோம்பி. எளிதான குறள், மணி ஒலிக்க இருக்கிறது, சொல்லுங்க.
வித்தும் இடல் வேண்டுமோ கொல்லோ விருந்தோம்பி நல்விருந்து பார்த்திருப்பவர்.
<laughs> ரெண்டு குறள் இணைச்சிட்டீங்க, அது அடுத்த சுற்றுல வரும். அந்த மாதிரி ரெண்டு குறள் இணைச்சு கேட்போம். சொல்லுங்க.
வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்.
வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். நீங்க ரெண்டு விருந்தை சேர்த்து பெரிய விருதா வச்சுட்டீங்க, அதனால உங்களுக்கு மதிப்பெண் இல்லை. இவங்க சரியா விருந்து வச்சதுனால அவங்களுக்கு மதிப்பெண்கள். பொதுமறை அணிக்கு இப்போ ஐந்து மதிப்பெண்கள் போகுது. அவங்களுடைய வான்மறை அணிக்கான கேள்வி அவங்க சரியா விடை சொல்லாதனால, தமிழ்மறை கேள்வியும் சொல்ல அவங்களும் சொல்லாதனால உங்களுக்கு வந்து அந்த ஐந்து மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கு. இப்போ வான்மறைக்கான அடுத்த குறள் பேதை தன், இது ஒரு சீர், உடைமை இன்னொரு சீர். நீங்க தமிழ்மறை பொதுமறை நீங்களே சொல்லியா? அது முதல் சீர் ரெண்டாவது சீர்னா கொஞ்சம் எளிதாக சொல்ல முடியும். அந்த ஏன்னா அந்த ரைமிங்கை வச்சு சொல்லிடலாம். இடையில உள்ள சீர்னா கொஞ்சம் கடினம். முற்றோதல் பண்ணவங்களுக்கு தான் அது சொல்ல முடியும். அவங்களே கொஞ்சம் கடினப்பட்டதுனால இது கொஞ்சம் கடினமான கேள்வி தான். மையல் ஒருவன் கழித்தற்றால் பேதை தன் கையொன்று உடைமை பெறின், அதான் அந்த குறள். அதனால் உங்களுக்கு இந்த கேள்விக்கு கஷ்டமான கேள்வி தான். எல்லாருக்குமே சில கேள்வி கஷ்டமாக வரும், எல்லாம் ஈஸியாக வரும். நீங்கள் ஈஸியாக அந்த கேள்வியுமே கஷ்டமாக்கிட்டீங்க. வித்து விடல் வேண்டும் குள்ள சரியாக சொல்லியிருந்தீங்கன்னா மதிப்பெண் வந்திருக்கும். பரவாயில்ல, அடுத்த சுற்றுல நீங்கள் எப்படி மதிப்பெண் பார்க்குறீங்கன்னு பார்ப்போம். இப்போ முதல் சுற்று நிறைவடைந்தது. இதில் என்ன மதிப்பெண் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ
ஐயா, தமிழ் மறை ஒன்றும் இல்லைங்க ஐயா. பொதுமறை இருபது மதிப்பு மதிப்பெண்கள், வான்மறை மதிப்பெண் கிடையாதுங்க ஐயா.
இப்பொழுது நாம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். இது வந்து ஒன்றில் இரண்டு ரெண்டு குறளில் உள்ள தொடர்களை எடுத்து நாங்கள் வந்து கலந்து கொடுத்துருப்போம். அந்த ரெண்டு குறள் என்னென்னு கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க. தமிழ் மறை அணி.
நான் ஜே பிரியங்கா செல்வி, இளங்கலை இயற்பியல் முதலாம் ஆண்டு படிக்கிறேன் ஐயா. திருவண்ணாமலை மாவட்டம் கம்பன் கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியிலிருந்து.
என் பெயர் வே முல்லையாழினி. நான் இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். ராஜேஸ்வரி வேதாசலம் அரசு கலைக்கல்லூரி, செங்கல்பட்டு.
என் பெயர் ஐ ராஜி, முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு, பெரியார் கலைக்கல்லூரி, கடலூர் மாவட்டம்.
குரல் மகன், முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு, தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம், திருவாரூர்.
மு ராமச்சந்திரன், இளங்கலை இரண்டாம் ஆண்டு தமிழ், விருதுநகர் இந்து நாடார் செந்திக்குமார் நாடார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, விருதுநகர் மாவட்டம்.
என் பெயர் மா புகழ்மதி, முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வேப்பந்தட்டை, பெரம்பலூர் மாவட்டம்.
ஐயா வணக்கம். என் பெயர் வே சிவகாமி, இளங்கலை ஆங்கிலம் மூன்றாம் ஆண்டு, கலைஞர் கருணாநிதி அரசு கலைக் கல்லூரி, திருவண்ணாமலை மாவட்டம்.
என் பெயர் மா கௌசல்யா, முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வேப்பந்தட்டை, பெரம்பலூர் மாவட்டம்.
சாவை மருது பகவதி, முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு, தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம், திருவாரூர்.
திருவாரூர். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போ நீங்க ஒன்பது பேர் இருக்கீங்க இல்லையா? இதுல திருக்குறள் முற்றுவதல் பண்ணவங்க யாராவது இருக்கீங்களா? நீங்க இருக்கீங்க. ஒரு முற்றுவதல் பண்ண மாணவி இருந்தாங்க. நீங்க எந்த வருஷம் முற்றுவதல் பண்ணீங்க?
இரண்டாயிரத்தி பதினொன்னுல பண்ணாங்க.
ரெண்டாயிரத்தி என்ன வகுப்பு?
ஐந்தாம் வகுப்பு படிக்கும்.
ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது ஐந்தாம், அதாவது சின்ன பருவத்திலே திருக்குறள் மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படின்னா எளிது. அதுக்கப்புறமா மனப்பாடம் பண்ணுறது சிரமம். அதனால ஐந்தாம் வகுப்புல அவங்களும் ஐந்தாம் வகுப்பு தான் சொன்னாங்க, இவரும் ஐந்தாம் வகுப்புலேயே பண்ணியிருக்காரு. பேரே குறள் மகன் வச்சிருக்காரு. அதனால இவருக்கு பார்ப்போம் இப்போ எப்படி பாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து உங்க இதுலேருந்து தான் அந்த சுற்றே தொடங்குது. பொதுமறை அணியிலேருந்து தான் தொடங்குது. முதல் கேள்வி உங்களுக்கு தான் வருது. நான் ஒரு குறள் சொல்வேன். அது ஒன்றா இந்த குறள், இந்த சுற்றுக்கு பேரே வந்து ஒன்றல்ல இரண்டு, அதாவது ரெண்டு குறள்லேருந்து கலந்து கொடுத்துருக்கோம். அதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த ரெண்டு குறளையும் கண்டுபிடிக்கணும். முதல் அடி வந்து ஒரு குறளுக்குள்ளது, ரெண்டாவது அடி வந்து இன்னொரு குறளுக்குரியது. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிலர் அணியில் திகழ்வதொன்று உண்டு.
மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிலர் காடும் உடையது அரண். அது ஒரு குறள்.
சரி, மிகச்சரி. பத்து மதிப்பெண்கள்.
என்ன சொன்னீங்க?
திரும்ப ஒரு வாட்டி நான் சொன்ன சொல்ல சொல்றேன். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிலர் அணியில் திகழ்வதொன்று உண்டு. மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை எந்த அதிகாரத்தில் வருதுன்னு தெரியுமா?
அனிச்சப்பு ஒரு அதிகாரம் தெரியுது, என்ன அதிகாரம் சரியா எனக்கு தெரியல.
உங்களுக்கு ஒரு கேள்வி தான் சொன்னதுனால ஐந்து மதிப்பெண்கள். இப்போ அடுத்த ரெண்டாவது குறள் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் சொல்கிறேன் எவ்வளோ மார்க் வாங்குறீங்கன்னு பார்ப்போம். திணைத்துணையாய் குற்றம் வரினும் பனைத்துணையா கோடாமை சான்றோர் கனி.
திணைத்தனியா குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழி நாணுவார்.
சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் ஒருபால் கோடாமை சான்றோர்.
வெரி குட், மிகச்சரியான விடை, மிகச்சரியான விடை. மகிழ்ச்சி. ஸோ உங்களுக்கு வந்து ஐந்து மதிப்பெண்கள், அவங்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள். உங்களுக்கு மொத்தமாக இப்போ வந்து உங்களுக்கான கேள்வி வருது. தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணரா பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணரா பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும்.
ஒழுக்கமுடைமை குடிமை பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும்.
பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கிடும். முதல் மூன்று சீர் சொல்லலே.
தெரிந்துணரா நோக்கிய உன்கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன் மரப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும்.
மிகச்சரி, ஐந்து மதிப்பெண்கள். உங்களுக்கான இரண்டாவது கேள்வி. ஒல்லும் வகையான் அரவினை ஓவாதே இன்னான் எனப்படும் சொல்.
ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். இரண்டாவது அடி.
இன்னான் எனப்படும் சொல். மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். திருக்குறள்ல மாந்தர் அப்படிங்கிற சொல் தான் இருக்கு, மனிதருங்கிற சொல் இல்லை. கேள்விப்பட்டிருப்பீங்க. மனம்ங்கிற சொல் இருக்கு, ஆனால் மனிதர் இல்லை, மாந்தர் தான் இருக்கு. ஓகே, மனத்தானா மாந்தர் குணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். இதுல வந்து ஒரு குறள் சொன்னதுனால இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள். தமிழ் மறை அணிக்கான கேள்வி. நீங்க வந்து சரியா சொல்லணும், சரியா சொல்லாம அவங்களுக்கு மார்க்கை விட்டு கொடுத்துடக்கூடாது. ரெண்டு பொறுப்பு இருக்கு உங்களுக்கு, ரெண்டு பொறுப்பு நீங்க நிறைவேற்றணும். ஒன்று நிறைவேற்றிட்டாலே அவங்களுக்கு மார்க் போகிறத தடுத்துடலாம். உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது உறைவது என்னும் உலகு. இன்பத்துப்பால் குறள்.
முதல் இது சொல்லுங்க.
உப்பமைந்தார் உப்பமைந்தற்றால் புலவி.
ஆ ஐயா ஒரு நிமிஷம். உப்பமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நிலைவிடல்
நான் இந்த மதிப்பெண் கிடையாது, நானே க்ளூ கொடுக்குறேன். பிறர் பழியும்.
பிறர் பழியும் தன் பழியும் நாணுவார் நாணுக்கு உறைவது என்னும் உலகு.
ஓகே, நான் மதிப்பெண் கொடுக்க முடியாதனால யாரும் என்னை பழி சொல்ல முடியாது.
ஒரு குறள் சொல்லிட்டாங்க.
ஒரு குறள் சொன்னீங்க, அதுக்கு மதிப்பெண் உண்டு. ரெண்டு மிக்ஸ் பண்ணி தான் சொல்றோம், இரண்டு குறள் கலந்து தான் சொல்றோம். செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் இந்திரனே சாலும் கரி. முதல் குறளா சொல்லுங்க.
செவிகைப்ப சொப்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகைக்கில் தங்கும் உலகு.
சரி,
ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பர் ஆட்கோமான் இந்திரனே சாலும் கரி.
மிகச்சரியான விடை, மிகச்சரியான விடை, சரியான விடை. ஸோ அந்த இதில் ஒரு இதுக்கு சொல்லி ஐந்து மார்க் வாங்கினீங்க, இதுக்கு அஞ்சு மார்க் வாங்கினீங்க. இதில் ரெண்டு குறள் சொல்லிட்டாலும் உங்களுக்கு அஞ்சு மார்க் தான் கொடுக்குறது அப்படிங்கிறது நியாயம் கிடையாது. போனஸ் மார்க் அஞ்சு சேர்த்து பத்து கொடுக்குறேன், சரியா? அதனால் பதினஞ்சு மதிப்பெண்கள். அடுத்து நம்ம மூன்றாவது சுற்றுக்கு போக போகிறோம். அது வந்து குறள் அறிவு.
பொதுமறை முப்பத்தைந்து, வான்மறை பத்து, தமிழ்மறை ஒன்றுமில்லை.
பொதுமறை அணி முப்பத்தைந்து மதிப்பெண்கள். நீங்கள் தான் அதிக மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க. ஆனாலும் விட்டுறக்கூடாது. அதாவது நம்ம வெற்றி களிப்பில் இருக்கும்போது மறந்துடுவோம், தன்னை மறந்துடுவோம். மகிழ்ச்சியில் மைந்தூரும் போல்துன்னு வள்ளுவர் பயமுறுத்துவார். அந்த மாதிரி வெற்றி களிப்பில் வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா?
பதினாறு பதினேழாம் நூற்றாண்டிலேயே ஒரு ஆங்கிலேயர் ஒரு மொழியில் நான் இத்தனை சொற்களை ஒரு நாளில் கொண்டு வருவேன் என்று அவர் அயர்லாந்து நாட்டில் இதை அறிமுகம் செய்ததனால் இந்த vinadi vina என்ற இந்த ஆங்கில சொல்லான குவிஸ் என்ற வார்த்தை அறிமுகம் செய்யப்படுகிறது. இந்த தமிழில் அருமையாக ஆங்கிலத்தில் சொல்வதற்கு இணையாக, ஏன் இன்னும் கூடுதலாக vinadi vina என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு ஒரு முழுமையாக ஒரு உலகளாவிய பார்வை, தமிழளாவிய பார்வை திருக்குறளை குறித்து அங்கிங்கெனாதபடி என்று யார் சொன்னார்கள், எப்படியெல்லாம் மேற்கோள் திருக்குறளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு இந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அவர்களுக்கு இந்த vinadi vina நிகழ்ச்சி மிக நேர்த்தியாக நடைபெற்றிருக்கிறது. ஒரு முறை நான் பள்ளி மாணவனாக இருந்த பொழுது மூதறிஞர் வாசுப்பா அவர்கள் என்னை நோக்கி எத்தனை பாடல்கள் உனக்கு மனப்பாடமாக தெரியும் என்று கேட்டார். நான் சற்று துணிவுடன் அத்தனை பாடல்களையுமா என்னை மனப்பாடம் செய்ய சொல்ல போகிறார்கள் என்பதற்காக ஆயிரம் பாடல்கள் எனக்கு தெரியும் என்று சொன்னேன். என்ன துணிவு உனக்கு, ஆயிரம் என்பது ஒரு எண்ணிக்கையா? திருக்குறளே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்கள் உள்ளது. கம்பராமாயணத்தில் பத்தாயிரம் பாடல்கள் உள்ளது. தமிழ் படிக்கும் மாணவர்கள் குறைந்தபட்சம் எங்களுக்கு ஐம்பதாயிரம் பாடல்கள், ஒரு லட்சம் பாடல்கள் மனப்பாடமாக தெரியும் என்று சொல்லக்கூடாதா என்று அவர் கேட்டபொழுதுதான் நான் திகைப்புற்றேன். இந்த மனப்பாடம் செய்கின்ற இந்த பழக்கம் என்பது ஒரு மாபெரும் எழுச்சி வாய்ந்த பருவமாகும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு தொடுத்தால் போல் எத்தனை பாடல்களையும் அவருடைய வசனத்தில் அவர் சொல்லி காட்டுவதும், திருக்குறளையும் சிலப்பதிகாரத்தையும் பாவேந்தர் பாடல்களையும் எழுச்சி வாய்ந்த தன்னுடைய கவிதைகளையும் சொல்லி காட்டுகிற அந்த எழுச்சிதான் இன்றைக்கு மாணவர்கள் மத்தியில் படிமமாக படவே பரவ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வினாடி வினா நிகழ்ச்சி மிக எழுச்சியாக தமிழ் வளர்ச்சித் துறையில் முதல் முறையாக கலைஞர் தொலைக்காட்சியில் இதை ஒளிபரப்ப செய்கின்றோம். இந்த நிகழ்வினை நாங்கள் திட்டமிடும் பொழுது மிக குறுகிய நேரத்தில் கல்லூரி பள்ளி மாணவர்களை எல்லாரையும் அணி செய்த எங்களுடைய தலை சிறந்த துணை இயக்குநர்களான திரு சுந்தர், திரு இளங்கோ, திருமதி சுசீலா, திருமதி சத்யபிரியா, திருமதி ஜெயஜோதி அவர்களுக்கு தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பாக நான் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். துணை இயக்குநர்களுடைய ஒருங்கிணைப்பில் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அனைத்து அலுவலர்களும் இந்த வினாடி வினா நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைத்ததை நான் நன்றி பாராட்டுகின்றேன். இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று எங்களுடைய மாண்புமிகு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் எங்களை எழுச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் வழிநடத்துகின்ற திரு மு பெ சாமிநாதன் ஐயா அவர்களுக்கு நான் தனி நன்றி தெரிவிப்பதற்கும், எங்களுடைய தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய உயர்திரு அரசு செயலாளர் அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை மிக அருமையாக எங்களுக்கு செயல் புயலாக இருந்த ராம்குமார் சிங்காரம் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவுயிலா ஊக்கம் உடையான் உழை என்று ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஐயன் வள்ளுவர் சொன்னது போலவே தான் இதனை இதனால் இவன் முடிப்பான் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அந்த மேலாண்மையினுடைய தத்துவத்தை அருங்குறளாக வடித்த வள்ளுவருக்கு வணக்கம் தெரிவிக்கும் வண்ணம் இந்த vinadi vina நிகழ்ச்சி மிக அருமையாக நடந்தேறி உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்காக உழைத்த அத்தனை செம்மல்களையும் நான் பாராட்டி மகிழ்ந்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நாம் மூன்றாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். மூன்றாவது சுற்று வந்து குறள் அறிவு சுற்று, திருக்குறள் சார்ந்த நூல்கள், அதை பற்றிய கேள்விகள். இப்பொழுது இந்த சுற்று வந்து வான்மறை அணியிலிருந்து தொடங்க இருக்கிறது. நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம்.
என் பெயர் கார்த்திக், முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு, பெரியார் அரசு கலைக்கல்லூரி, கடலூர், கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம்.
என் பெயர் ஜா பாரதி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சோளிங்கர், இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு, ராணிப்பேட்டை மாவட்டம்.
என் பெயர் we Divya, உளவியல் துறை முதுகலை முதலாம் ஆண்டு, ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோயம்புத்தூர்.
என் பெயர் சே பாலநித்யா, முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு, போப் கல்லூரி, சாயர்புரம், தூத்துக்குடி மாவட்டம்.
என்னுடைய பெயர் மகேஸ்வரி, பொதுமறை அணி, இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு, மாண்புமிகு டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, காட்டுமன்னார் கோயில், கடலூர் மாவட்டம்.
பொதுமறை அணி.
வணக்கம் ஐயா, என் பெயர் விமல் சாஸ்தா, இரண்டாம் ஆண்டு இளநிலை தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்துறை, எஸ்எஸ்எம் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, திண்டுக்கல்.
வணக்கம் ஐயா, என் பெயர் சாஜீவா, பாரத ரத்னா இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு, பாரத ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பாலக்கோடு, தருமபுரி மாவட்டம்.
வணக்கம் ஐயா, என்னுடைய பெயர் ப சரவணகுமார், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இரண்டாம் ஆண்டு தொழில்சார் கணக்கியல், கோயம்புத்தூர் மாவட்டம்.
வணக்கம் ஐயா, என் பெயர் மு இசக்கியம்மாள், முதலாம் ஆண்டு முதுகலை தமிழ், போப் கல்லூரி, சாயர்புரம், தூத்துக்குடி மாவட்டம்.
என் பெயர் மா ராஜேந்திரன், முதுகலை இரண்டாம் ஆண்டு, திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம்.
வணக்கம் ஐயா, என்னுடைய பெயர் வே சிவாஜி, அரசு கலைக்கல்லூரி இளங்கலை தமிழ் முதலாம் ஆண்டு, தருமபுரி மாவட்டம்.
கா தினேஷ், இளங்கலை கணிதவியல் இரண்டாம் ஆண்டு, கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இப்போ நம்ம வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தயார் செஞ்சு வந்திருக்கீங்க அப்படின்னு பார்ப்போம். முதல் கேள்வி உங்களுக்கு வான்மறை அணிக்கான கேள்வி தான். மூணு கேள்வியும் கேட்போம். மூணு கேள்விக்கும் சொல்லிட்டா முப்பது ப்ளஸ் பத்து நாற்பது மார்க் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் கேள்வி, திருக்குறளினுடைய சிறப்பை பற்றி ஒரு தமிழ் அறிஞர், விடுதலை போராட்ட வீரர் அவர் இப்படி சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, திருக்குறளின் பெருமை தெரியாதவர்களை நான் நேசிப்பதும் இல்லை, மதிப்பதும் இல்லை. உங்களுக்கு மணி ஒலிப்பதற்கு முன்னால் விடை சொல்ல வேண்டும். நான் கொடுத்த குறிப்புகளை இல்லை, நான் கொடுத்த குறிப்புகளை நினைவூட்டி சொல்லியிருக்கலாம்.
பெரியார் ஐயா.
காந்தியடிகள்.
இல்லை.
ஐயா சுப்பிரமணிய சிவா.
சுப்பிரமணிய சிவா இல்லை, கொஞ்சம் பக்கத்தில் வந்து தவற விட்டு விட்டீர்கள். வ உ சிதம்பரனார் என்பது சரியான விடை. அவர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார். வ உ சிதம்பரனார் என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி வான்மறை அணிக்கு தான். நீங்கள் திருவள்ளுவர் ஓவியம் பார்த்துருப்பீங்க. அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் ஓவியம் தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட திருவள்ளுவர் ஓவியம். அது திருவள்ளுவர் படம். அந்த திருவள்ளுவர் படத்தை வரைந்த ஓவியர் பெயர் என்ன? மணி ஒலிப்பதற்கு முன்னால் சொல்ல வேண்டும்.
கணபதி சிற்பி.
கணபதி சிற்பி சிலை வடித்தவர். அங்க கன்னியாகுமரி சிலை வடித்தவர்
வேணுகோபால் சர்மா.
வேணுகோபால் சர்மா என்பது சரியான விடை. தமிழ் மறை அணிக்கு ஐந்து மதிப்பெண்கள். மிகச் சரியான விடை. உங்களுக்கான நிறைவு கேள்வி, மூன்றாவது கேள்வி. தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் திருவள்ளுவர் விருது வழங்கி வருகிறது. இந்த விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எந்த ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? முதல் முதலாக குன்றக்குடி அடிகளாருக்கு அந்த விருது வழங்கப்பட்டது. நேரம் மணி ஒலிப்பதற்கு முன்னால் சொல்ல வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு என்பது சரியான விடை. தமிழ்நாடு அரசு தொடர்ந்து திருவள்ளுவரையும் திருக்குறளையும் போற்றி வருகிறது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். மகிழ்ச்சி. அடுத்து இப்பொழுது இந்த அடுத்த கேள்வி வந்து தமிழ் மறை அணிக்கானது. உங்களுக்கு மூன்று கேள்விகள். திருக்குறளை பற்றிய சிறப்பை ஒரு தமிழ் அறிஞர், தமிழ் சிறுகதையினுடைய முன்னோடி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிஞர், அவர் வந்து ஒரு தமிழ் எழுத்தாளர், தமிழ் சிறுகதையினுடைய தொடக்கத்தை ஏற்படுத்தியவர். அவர் சிறந்த ஆய்வாளர், அவர் விடுதலை போராட்டத்தில் கூட ஈடுபட்டவர். இவ்வளவு குறிப்புகள் கொடுத்து விட்டேன். அவர் வந்து என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எல்லா காலத்துக்கும் மனித ஜாதி அனைத்துக்கும் பயன்படும் உபதேசங்களை செய்த ஞானி திருவள்ளுவர் அப்படின்னு சொல்றார்.
புதுமை பித்தன்.
இல்லை. அடுத்து நீங்க சொல்லுங்க. அவங்க ஒரு ஆன்சரை எலிமினேட் பண்ணி உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக சொல்ல அதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. சுதந்திர போராட்ட வீரர், சிறுகதைகளோடு தொடர்புடையவர். அதில் பயன்படுத்தப்பட்ட சொற்களில் வந்து அந்த காலத்து நடை இருக்கு. எல்லா காலத்துக்கும் மனித ஜாதி அனைத்துக்கும் பயன்படும் உபதேசங்களை செய்த ஞானி என்று திருவள்ளுவரை பற்றி கூறியவர் யார்?
ஜெயகாந்தன்.
இல்லை இல்லை, தமிழ் இலக்கிய மாணவர்கள்.
கருணாநிதி ஐயா. கருணாநிதி.
வாவேசு ஐயர். வாவேசு ஐயர் என்பது சரியான விடை. அடுத்து உங்களுக்கான இரண்டாவது கேள்வி. திருவள்ளுவர் படம் பொறித்த நாணயத்தை வெளியிட்ட ஆங்கிலேயர் யார்?
எல்லிஸ்.
எல்லி. சரியான விடை, சரியான விடை. பத்து மதிப்பெண்கள். அடுத்த கேள்வி. சென்னையில் வள்ளுவர் கோட்டம் எந்த ஆண்டு திறக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஐயா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு என்பது சரியான விடை. சென்னையில் வள்ளுவர் கோட்டம் திறக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. வள்ளுவர் கோட்டம் திறக்கப்பட்ட வரலாறு பற்றி நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இணையத்தில் போய் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து பொதுமறை அணிக்கான கேள்வி. முக்கியமான திருக்குறளை பற்றி ஒரு அறிஞர் சொன்னது, தமிழறிஞர், மூத்த தமிழறிஞர். அவர் திருக்குறளை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். திருக்குறளுக்காக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்.
திருக்குறளை பற்றி சொல்லும் பொழுது திருக்குறள் உப்பை போல எளிமையானது, வைரத்தை போல கடினமானது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன ஒரு கூற்று இங்கே கொடுத்திருக்கிறோம். அதை நீங்கள் வைத்து அந்த அறிஞர் யார் என்று சொல்ல வேண்டும். திருக்குறள் என்ற நூல் தோன்றியிராவிட்டால் தமிழ் மொழி உலகுக்கு தெரியாமல் போயிருக்கும்.
கவியோகி சுத்தா சுத்தானந்த பாரதி.
இல்லை, கவி சுந்தரம் இங்கு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார் திருக்குறளை. அது சரியான விடை அல்ல.
விஸ்வநாதன்.
ஆ, முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன். முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன் என்பது சரியான விடை. உங்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள். தமிழ் மறை அணிக்கு ஐந்து மதிப்பெண்கள். பொதுமறை அணிக்கான அடுத்த கேள்வி. இது வந்து நீங்கள் சரியாக சொல்வதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. தமிழுக்கு கதி இருவர், ஒருவர் கம்பர், மற்றொருவர் திருவள்ளுவர் என்று கூறியவர் யார்? அவர் திருமணம் என்ற ஊரில் பிறந்தவர்.
கவியான கவியோகி சுத்தானந்த பாரதி.
இல்லை இல்லை, இந்த ஊர் பேரை வச்சா ஞாபகம் வச்சிருக்கோம். திருமணம்னு ஒரு ஊர்ல பிறந்திருக்காரு.
நாலடியார்.
நாலடியார் புத்தகம் பேர் இல்லையாப்பா?
பாவாணர் வருங்களா?
திருமணம் செல்வ கேசவராயர் என்பது சரியான விடை. இப்போ உங்களுக்கான நிறைவு கேள்வி, கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை எந்த ஆண்டு திறக்கப்பட்டது?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் மில்லினியம் ஆண்டு சரியான விடை.
ஜனவரி ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் என்பது சரியான விடை. அவங்களுக்கு பத்து மதிப்பெண்கள். தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை நடத்திய மாநில அளவிலான கல்லூரி மாணவர்களுக்கான vinadi vina போட்டியின் வெற்றியாளர்களை பார்க்க இருக்கிறோம். அதிக மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்தை பிடித்த அணி பொதுமறை அணி, அறுபத்தைந்து மதிப்பெண்கள். வாழ்த்துக்கள். இரண்டாவது இடம் இருபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்ற தமிழ் மறை அணிக்கு. அடுத்து மூன்றாம் இடத்தை பிடிப்பது வான்மறை அணி, பெற்ற மதிப்பெண்கள் பத்து. வாழ்த்துக்கள். வெற்றியாளர்கள் யார் யார் என்பதை பார்த்துவிட்டோம். அடுத்த நிகழ்வு அவர்களுக்கு பரிசளித்து கௌரவித்தல். இப்பொழுது மூன்றாம் இடம் பெற்ற வான்மறை அணியினர் வந்து தங்களுக்கான சான்றிதழ், திருக்குறள் நூல் மற்றும் காசோலை பெற்றுக் கொள்கிறார்கள். வாருங்கள். அடுத்து இரண்டாம் இடம் பெற்ற தமிழ் மறை அணி தங்கள் பரிசுகளை பெற வருகிறார்கள். அவர்களுக்கு ஒரு சான்றிதழ், திருக்குறள் நூல் மற்றும் காசோலை வழங்கப்படுகிறது. இவர்களுக்கான பரிசு தொகை பனிரெண்டாயிரம் ரூபாய். திருக்குறளை நாம் தமிழ்மறை வான்மறை என்று போற்றினாலும் என்றைக்குமே அது உலக பொதுமறை என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்த மூன்று அணிகளில் மிக அதிக மதிப்பெண்களாக அறுபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை பெற்றிருக்கக்கூடிய பொதுமறை அணியினர் வந்து இப்பொழுது பரிசுகளை பெற்றுக் கொள்வார்கள். வாருங்கள். அவர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, சான்றிதழ் மற்றும் திருக்குறள் நூல் வழங்கப்படுகிறது. வாருங்கள்.